All is well. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேத்து தாஜ்மஹாலின் திறக்கப்படாத கதவுகள் பத்தி பார்த்திருந்தோம். அதோட தொடர்ச்சியை இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நேற்று பார்த்திருந்தோம், தாஜ்மஹாலில் வந்து அடித்தளம், அதாவது இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படாம இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அந்த அடித்தளத்துல வந்து மும்தாஜினுடைய உடல் இன்றைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருவதா ஒரு ஐதீகம். இன்னொன்று, அது வந்து ஒரு சிவன் கோவில், அங்க சிவன் லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் அது பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நிரூபிக்கிற விதமா நமக்கு வந்து இப்போ என்னன்னா, ஒரு தனிப்பட்ட நபர் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அந்த வழக்குல அந்த அந்த மனு தாக்கல் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தாஜ்மஹாலின் கீழ்த்தளத்தில் மொத்தம் இருபது அறைகள் இருக்கதா சொல்லியிருக்காரு. அந்த இருபது அறைகள்லையுமே இந்து கடவுளின் சிலைகள் இருக்குது. அதுக்கு அது போக இந்து மதத்துக்கு தேவையான சில புனித நூல்கள் அப்படின்னு இருக்குது, அதுவும் சொல்லியிருக்காரு. இதை வந்து இந்திய தொல்பொருள் துறை தலையிட்டு இது என்ன ஏதுன்னு பார்த்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து நம்ம தொல்பொருள் துறை வந்து இதுக்கு தடை விதிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா, ஒரு வேளை இதுக்கு கீழே வந்து சிவன் கோயிலோ இது இருந்துச்சு அப்படின்னா இந்து மக்களின் வழிபாட்டு தலமா மாறிடும். அப்படி மாறிடுச்சுன்னா நாட்டுல தேவையே இல்லாம அன்வான்டா மத கலவரங்கள் வந்துடும். அப்படி வந்துடக்கூடாதுன்னு சொல்லினா நமது அரசாங்கம் தாஜ்மஹால் அடித்தளத்திற்கு ஒரு கதவு போட்டு மூடி இன்றளவு அது திறக்கப்படாத கதவாக இருக்குது. அதுபோக தாஜ்மஹாலை கட்டினது யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷாஜகான். அவர் வந்து அந்த நேரத்தில் கட்டினது வந்து ஐந்து மில்லியன் அளவுக்கு அந்த நேரத்தில் உள்ள மதிப்பு கட்டியிருக்கிறாரு. அது இன்றைய இன்றைய மதிப்பு வந்து முப்பத்தைந்து மில்லியன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தான் தாஜ்மஹால் வந்து யுனெஸ்கோவில் சிறந்த கட்டடக்கலைக்கான விருது பெற்றுச்சு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து அது வந்து உலக அதிசயங்கள் ஏழுல சேர்க்கப்பட்டுச்சு. இதுல இன்னொரு நம்ம எல்லாரையும் பிரமிக்க வைக்கும் விதமா இன்னொரு கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தாஜ்மஹால் வந்து ஷாஜகான் கட்டினதே கிடையாது, ஷாஜகானால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதுதான் தாஜ்மஹால் அப்படின்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. சில கருத்துக்களும் இன்றளவும் நிலவிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாஜ்மஹால் வந்து வெள்ளை கலர்ல இருக்கும், ஒயிட் கலர்ல இருக்கும், பார்த்துருப்போம். அதே மாதிரி பிளாக் தாஜ்மஹால் அப்படின்னு ஒரு இடம் வந்து நமது இந்தியாவில் மத்திய பிரதேச மாநிலம் புர்காம்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்கு. தாஜ்மஹால் வந்து எப்படி ஒரு கல்லறையோ அதே மாதிரி தான் பிளாக் தாஜ்மஹாலும் ஒரு கல்லறை தான். அதுவும் பதினேழாம் நூற்றாண்டுல தான் கட்டியிருக்காங்க. அதை கட்டினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹீம் அப்படிங்கிறவர் தன்னுடைய மகன் ஷான் நவாஸ் கான் அப்படிங்கிறவருக்காக கட்டியிருக்காங்க. இதை பார்த்தது ஷாஜகான் வந்து தாஜ்மஹாலுக்கு எதிர்க்க வந்து தனக்கு ஒரு கல்லறை கட்டணும், அதுக்கு கருங்கற்களால் அதே மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லி தன் மனதில் நினைத்ததா ஒரு மித் சொல்லப்படுது. ஆனா அது நிறைவேறவும் செய்யல. ஏன் நிறைவேறல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷாஜகான் தன்னோட கடைசி காலத்துல வந்து தன்னுடைய கடைசி மகனான அவுரங்கசீப் என்பவரால் சிறைப்பிடிக்கப்பட்டார். அதாவது அவுரங்கசீப் வந்து தன் அப்பாவை ஜெயிலில் போடுறாரு. அந்த ஜெயிலில் வந்து ஒரு ஜன்னல் மட்டும் இருக்கும். அந்த ஜன்னல் வழியா பார்த்தோம் அப்படின்னா யமுனா நதிக்கரையில இருக்க தாஜ்மஹால் வந்து தெரியும். இவன் மனைவிக்காண்டி தானே கட்டின, அதை நினைச்சிட்டே பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லி அவ அப்பாவை ஜெயிலில் வந்து போட்டாரு. ஷாஜகானுடைய இறுதி காலம் வந்து அங்கதான் கழிந்தது. அதனால அவர் நினைச்சபடி பிளாக் தாஜ்மஹால் வந்து இந்த தாஜ்மஹால் யமுனா நதிக்கரையில தாஜ்மஹாலுக்கு எதுக்க கட்ட முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மித்து வந்து இருக்குது. தாஜ்மஹால் மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்திலேயே நம்ம இந்தியாவில் மிக முக்கியமான சுற்றுலா தலங்கள்ல ஒன்றா இருக்கு. எண்ணற்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இன்றளவும் நம்ம நாட்டை தேடி தாஜ்மஹாலை பார்க்க வந்த வண்ணம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த தாஜ்மஹாலுக்குள்ளும் இந்த மாதிரி பல மர்மங்கள் கெட்டினதுலேருந்து இப்போ உள்ள இருக்க அண்டர் கிரவுண்டு வரைக்கும் எல்லாமே மர்மங்கள் நிறையா ஒளிந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.